ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Rajee papa சேனல்ல புதுசா பண்ணை வீடுன்னு ஒரு ஸ்டோரி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அந்த ஸ்டோரியோட நாலாவது எபிசோட் தான் இன்னைக்கு ஒளிபரப்பாக போகுது. வீடியோவை ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள போலாம். சொத்தை அடுத்து என் புருஷன் பேர்ல எழுதுவாங்கன்னு பார்த்தா இப்படி உயிர் எழுதி வச்சுட்டாரு அந்த பெரிய மனுஷன். என்னையும் என் குடும்பத்தை ஏமாத்திட்டாரே. அவையிலே தான் ஆண்டுட்டு கிடக்கணும். என் புருஷன் கூட பிறந்த தம்பி, அவரை விட்டுட்டு அவர் பொண்டாட்டி பேர்ல உயிர் எழுதி வச்சிருக்காரு. எம்மா எம்மா, எதுக்கு இப்படி ரெண்டு கட்டு முருங்காய் தூக்கிட்டு வந்திருக்க? எம்மா, எனக்கு முருங்கைக்காய் திங்க ஆசையா இருக்குமா. அதுக்கு ரெண்டு கட்டா? அப்படியே ஒரு ஓரமா போய் கட்டை அவுத்து வச்சு உட்கார்ந்து தின்னு. எதை எதை திங்கணும் எதை திங்க கூடாதுங்கிற விவஸ்தையே இல்ல. சரியான தீனி பண்டாரம் தீனி பண்டாரம். முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு ரெண்டு கட்டை தூக்கிட்டு வந்திருக்கா. அங்க தோட்டத்துல எத்தனை கட்டை தின்னு தோச்சா? எம்மா, என்னம்மா நீயும் இப்படி சொல்லியா? என் மைனியல்ட்ட கேட்டதுக்கு தான் முடியாதுன்னு சொல்லிட்டாவ. இந்தாம்மா நீயாவது இப்படி செஞ்சுட்டா. எது ரெண்டு கட்டு முருங்கைக்காய் நான் இப்ப உட்கார்ந்து செய்யணுமா? உன் பெரிய தாத்தா கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானே? அதனால செய்யும். எனக்கு இருக்க மண்டை வலிக்கு இதெல்லாம் செய்ய முடியாது. எம்மா மண்டை வலிக்குதோ? அதுக்கு கசாயம் வச்சு குடிச்சா சரியாயிருமா. என்ன கசாயம்? 2 லிட்டர் பாலை ஊத்தி சீனியை போட்டு கொஞ்சோண்டு டீ தூளை போட்டு கொதிக்க வையுமா. அத குடிச்சா தலைவலியில பறந்து போயிரும். அது டீல, அதுலதான் 5 நன்மைகள் இருக்கா. வேணாம், எங்க போனா திங்கிறதுலயே வந்து நில்லு. முருங்கைக்காய்னா அதுக்குள்ள டீ குடிக்க ஆசை வந்துட்டு போல உனக்கு. இந்த வார ஆள்வ பாரு. அவ்வளவு கையில ஒரு ஒரு கெட்ட தூக்கி கொடுத்து ஒருத்தி குழம்பு வைக்க சொல்லு, ஒருத்தி கூட்டு வைக்க சொல்லு. மைனியோ, இந்தாங்க ஆளுக்கு ஒரு கெட்ட பிடிங்க.
எதுக்கு இதை கொண்டு போய் வியாபாரம் பண்றக்கா?
நல்ல கதையா இருக்கே, கஷ்டப்பட்டு தூக்கி கொண்டு வந்திருக்கேன். இத கொண்டு வியாபாரம் பண்ணாண்ட, சமைச்சு எடுத்துட்டு வாங்க போங்க.
ஐயோ, நானே ரொம்ப களைப்பா இருக்கேன், எனக்கெல்லாம் சமைக்க தெரியாது. இந்தா இவட்ட கொடு.
பெரிய மைனியோ, இந்தாங்க பிடிங்க.
இல்ல இல்ல, எனக்கு சமைக்க தெரியாது, அத்தைட்ட கொடு.
எம்மா இந்தா. இந்த வீட்ல என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு தெரியாம நீ வேற முருங்கைக்காய் கட்ட தூக்கிட்டு வந்து மூஞ்சிக்கு நேரா நீட்டிட்டு இருக்க. அத தூக்கி அந்த பக்கம் ஏறி. எம்மா பிரச்சனையா? என்ன பிரச்சனை? இப்பதான் தலை வலிக்கு, நான் அதுக்குள்ள பிரச்சனைங்க. இதுக்கு என்ன சாப்பிட்டா சரியாவும் சொல்றேன் சொல்லு. ஐயோ, பெத்ததெல்லாம் வாழை மட்டையா இருக்கு, வந்ததெல்லாம் கருக்கு மட்டையா இருக்கு.
ஏத்தே, உங்களுக்கு என்னத்தே பிரச்சனை? எங்களையும் சேர்த்து எதுக்கு பேசுறிய?
பிறகு பேசாம என்ன செய்ய? சொத்து அவ்வளவோ நம்ம கையை விட்டு போக போகுது.
சொத்தா? அது எப்ப நம்ம கையில இருந்து? என்ன பேசுற? எங்களுக்கு தெரியாம சொத்து வாங்கி வச்சிருக்கீங்களோ? அப்படி இருந்துச்சுன்னா ஆள் கொஞ்சமா பிரிச்சு தாங்க, நாங்க தனி கொடுத்தோம் பெரியத்தே.
எத்தை, என் புருஷன் தான் மூத்தவரு, எனக்கு தான் நிறைய பங்கு வரணும்.
அடியேன்னு கூப்பிட்ட பொண்டாட்டியிலேயே அவன் 300 புள்ள பெத்துக்கிட்டானான்னு கனவு கண்டானா? அந்த மாதிரி தாண்டி இருக்குது உங்க கதை பூரா. எம்மா, இந்த சொத்தை பத்தியில பிறகு பேசிக்கிடுவோம். முதல்ல முருங்கைக்காய் கூட்டு வை. இந்த முருங்கைக்காயை கொண்டு போய் அடுப்பங்கரையில வச்சு கூட்டாயிருந்தான்னு வேடிக்கை அதுவே ஆயிரும். அங்கேயே வச்சு தின்னுட்டு வெளிய வா. சரியான சோத்து மூட்டையில பேத்து வச்சிருக்கேன். ஒத்தைக்கு ஒரு பொட்டை பிள்ளை உனக்கு நல்ல தீவனம் கொடுத்து வளர்த்தேல்ல, என்னைய தான் சொல்லணும். திங்கத பத்தி மட்டும் தான் பேசியா, மத்தபடி ஒண்ணும் கூறு இல்ல. சொத்து எல்லாம் பறி போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் அவளும் அவ அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா.
ஏத்தே, முதல்ல எப்ப சொத்து வாங்கி வச்சு அது எங்க பறி போகுது அது சொல்லுங்க. நான் போய் மீட்டை எடுத்துட்டு வரேன் தே.
எம்மாடி மருமகளா, நான் சொல்லியது தெளிவா கேளுங்க. கேட்டுட்டு பிறகு என்ன செய்யலாம்னு யோசிங்க. பெரியவருக்கு இப்ப இழுத்துட்டு கிடக்குதுல்ல, அதனால உயிர் எழுதி வச்சுட்டாரு.
என்னது உயில் எழுதிட்டாவளா? அந்த அளவுக்கு சீரியஸ் ஆயிட்டு?
அவர் சீரியஸா இருந்தா என்ன, சீரியஸா இல்லாம போனா நம்மளுக்கு என்ன? அந்த உயிர்ல என்ன இருக்குங்கிறது தான் முக்கியம். வாங்கல வாங்க, ஒரு ஒருத்தருக்கு தனியா சொல்ல முடியாது. நல்ல வேளை நீங்களும் வந்துட்டீங்க. உங்க பெரியப்பா உயில் எழுதிட்டாரு.
என்னது, பெரியப்பா உயில் எழுதிட்டாரா? எப்பமா?
அதெல்லாம் இப்ப அவசியம் இல்ல. அதுல என்ன இருக்குங்கிறது தான் நம்மளுக்கு முக்கியம்.
என்னம்மா அப்படி எழுதிருக்காங்க?
இந்த சொத்தை கடைசி வரைக்கும் பிரிக்க கூடாதான். உங்க லட்சுமி பெரியம்மா இருக்காவல்ல, அவிய யார கைய கட்டியாவளோ அவியலுக்கு தான் இந்த சொத்து போகணுமா. அவிய தான் இந்த சொத்தை திரும்பவும் ஆளணுமா. ஆனாலும் இந்த சொத்தை மட்டும் எப்பவுமே பிரிக்க கூடாதான்.
என்னம்மா சொல்றீங்க? இந்த வீட்டுல நம்ம அப்பா தானே பெரியவரு, உயில அப்பா பேருக்கு எழுதிருக்கலாம்ல, எதுக்கு இப்படி பண்ணாங்க?
சொத்தை நேரடியா அவிய மகன் பேர்ல எழுதுனா நம்ம கேட்போம்ல, அதுக்குதான் இப்படி சுத்தி வளைச்சு எழுதியிருக்காவே. நீங்க பாத்துக்கிட்டே இருங்களா, இன்னும் கொஞ்ச நாளையில அவிய மகன் பேருக்கு எழுதிருவாவே.
என்னம்மா சொல்றீங்க? பெரியப்பா அடுத்து நம்ம அப்பா தானே பெரியவரு, சொத்தை அப்பா பேர்ல தானே எழுதிருக்கணும்.
சொத்து எழுதல, உயில் தான் எழுதிருக்கு. இந்த சொத்தெல்லாம் கட்டி ஆடுறதுக்கு யாருக்கு திறமை இருக்கோ அவிய பேர்ல தான் சொத்தை எழுதுவாங்களாம்.
ஏம்மா எனக்கு இருக்குமா?
எங்க இருக்கு? ரெண்டு பேரும் என்ன வேலை வெட்டிக்கு போறீங்களோ தெரியல. வீட்டுக்கு ஒத்த பைசானா கொண்டு வரது கிடையாது. தினமும் காலையில ஆனா சென்ட் அடிச்சிட்டு போயிடுறிய பையன் எடுத்து. இப்படி இருந்தா உங்களுக்கு எப்படில சொத்து கிடைக்கும்? அந்த நேரத்துக்குள்ளேயே கிடந்து உருண்டு பரண்டு எழும்புனா தானே எழுதுவாவே. அவிய முன்னாடி நம்பிக்கைக்கு உரியவியெல்லாம் நடக்கணும்ல.
ஏத்தே, பெரியத்த அவிய பிள்ளைகளுக்கு தான் எழுதுவான்னு சொல்றிய, பிறகு எதுக்கு நம்ம அவியலுக்கு நம்பிக்கை வர மாதிரி நடக்கணும்னு சொல்றிய?
அத சொல்றேன் கேட்டுக்கிடுங்க. இந்த சொத்துல நம்ம எல்லாருக்கும் உரிமை இருக்கு, ஆனா விக்க முடியாது. என் மாமனாரே எங்க அத்தான் பேர்ல அப்படிதான் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. எங்க அத்தானோ யார் மேல நம்பிக்கை வருதோ அவிய மேலதான் எழுதணும்னு இப்ப சொல்லிட்டாரு. அப்படிதான் உயில எழுதியிருக்காவ. லட்சுமி அக்கா யாரை தேர்ந்தெடுக்காவளோ அவியலுக்கு தான் சொத்தை ஆள்ற பொறுப்பு கிடைக்கும். அது நம்ம குடும்பத்திலேயும் இருக்கலாம், அந்த குடும்பத்திலேயும் இருக்கலாம். உங்க அத்தா அன்னபூர்ணி இருக்காளே, அவ குடும்பத்துல உள்ளவியலாவும் இருக்கலாமா.
ஏத்தே, நான் போய் தினமும் அந்த தோட்டத்துல உருண்டு பரண்டு தான் எழுப்பி வரேன் தே. எனக்கு எழுதுவாங்களா?
எம்மாடி மருமவளே, அங்க போய் உருண்டு பரண்டுட்டு வந்தா மட்டும் எழுத மாட்டாவே. அவியலுக்கு நம்பிக்கை வர மாதிரி நடக்கணும், அப்பதான் எழுதி வைப்பாவே. குறிப்பா லட்சுமி அக்காவுக்கு.
சரி தே, என் மவி முன்னாடி நான் நல்லா அழகா நடக்கேன்.
நடக்குதுன்னா பொறுப்பா இருக்குது. நீ எப்படி நடப்பான்னு எனக்கு தெரியாது. உன் நடைய பத்தி சொல்லவா வேணாம்? என் மவன் இந்த முருங்கைக்காய கூட்டு வச்சுதாங்கன்னு கேட்டிருக்கான், ஒருத்தி செஞ்சீங்களா? நீங்கள் தான் நல்லா பொறுப்பா நடப்பீங்க. இதுக்கு என் மவனுவ தான் பொறுப்பா நடக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்கு உறுதுணையா இருக்கணும்.
எம்மா, நானே சாப்பிட போட்டா. உன்னைய நான் பெத்திருக்கேன் பாத்தியா? என்னைய முருங்கைக்காய் கொண்டே அடிச்சுக்கிடனா? எம்மா, முருங்கைக்காயை வச்சு அடிச்சுக்கிட்டா உடஞ்சிரும். நான் கொண்டு போய் பத்திரமா உள்ள வைக்கேன். இந்த சொத்தை பொம்பளை பிள்ளைகள் பேர்லயே எழுதுவேன்னு சொல்லியிருக்காவ. இந்த சீல்பாவுக்கு ஒரு விவரம் இல்ல. எப்ப பாரு சோறு சோறு சோறு. அதை தின்னா அப்படி இருக்க, இதை தின்னா இப்படி இருக்கன்னு நினைச்சு சுத்திட்டு இருக்கா. ஏ, நீங்களும் விவரமா இருங்க. இந்த சொத்தை எப்படியாவது சீக்கிரம் கைப்பற்ற பாருங்க. உங்களையும் சேர்த்து தான் சொல்லியே. என் மகனுக்கு உறுதுணையா நில்லுங்க. இந்த சொத்தை நம்ம தான் ஆளணும். எம்மா, சோத்துக்கு என்ன கறி வச்சிருக்கா? பாத்தியா, நம்ம சொத்தை பத்தி பேசினா இவ சோத்தை கேட்டுட்டு இருக்கா பாரு. இவ்வளவு பெத்ததுக்கு கைக்குல அரிசியை பெத்திருக்கா, பொங்கியா தின்றுப்பேன்.
ரோசாப்பு, சொத்து எங்க நம்ம கையை விட்டு போயிருமோன்னு தோணுது ரோசாப்பு. ஏன்னா எங்க அப்பா எழுதின உயில் படி சொத்து சித்தப்பா பிள்ளைகளுக்கு, எங்க அத்தை பிள்ளைகளுக்கு யாருக்கு வேணா போலான்னு எழுதிட்டாவ. ஆனா இந்த சொத்தை வேற யாருக்கும் போக விட்டுறக்கூடாது. நம்ம குடும்பத்துக்கு தான் வரணும். அதுக்கு நம்ம குடும்பத்துல எல்லாரும் உழைக்கணும் ரோசாப்பு. இந்த சொத்துக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் ரொம்ப உழைக்க வேண்டியது இருக்கு ரோசாப்பு.
சரிங்க பரவாயில்ல, முதல்ல காப்பியை குடிங்க. உயில் படி அத்தை தானே யாருக்காவது கொடுக்க போறவ, நம்மள விட்டுட்டு வேற யாருக்கு கொடுப்பாவ?
எங்க அம்மா உண்மையாதான் நடந்துக்கிடுவா. ஏன்னா எங்க அப்பா சொல்லி எழுதியிருக்கு. பெத்த பிள்ளைகள்னு பார்க்க மாட்டா, பெக்காத பிள்ளைகள்னு பார்க்க மாட்டா. எல்லாம் எங்க அம்மையை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான். யாரு நல்லவியலா இருக்காவன்னு மட்டும்தான் பாப்பா. சொத்தை பிரிக்க மாட்டாவன்னு யார் மேல நம்பிக்கை வருதோ அவியலுக்கு தான் எழுதி கொடுப்பா. அதனால எங்க அம்மைக்கு நம்பிக்கை வர மாதிரி நம்ம தான் நடந்துக்கிடணும்.
ஏங்க சொத்துக்காக நம்ம என்ன நடிக்கவே போறோம்? சொத்து இருந்தாலும் இல்லாட்டியும் எப்பவுமே நம்ம இப்படிதானே இருக்க போறோம். நம்ம குணம் இருந்தாலும் இல்லாட்டியும் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அதனால இதுக்காக நம்ம தனியாலாம் ஒண்ணும் நடிக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு யார்கிட்ட சொத்து இருந்தாலும் ஒண்ணுதான் அப்படி நினைங்க. அத்தை நல்ல வேலை பார்த்தா கொடுப்பாவ, அது நீங்களா கூட இருக்கலாம். அதனால எதை நினைச்சு வருத்தப்படாதங்க.
இல்ல ரோசாப்பு, நீ விளையாட்டா நினைக்காத. இது பரம்பரை பரம்பரையா வந்துட்டு இருக்க சொத்து. எங்க அப்பா எந்த அளவுக்கு நல்ல குணமா இருந்திருந்தா எங்க அப்பாவுக்கு இந்த சொத்து வந்திருக்கும். அதே மாதிரி நம்மளும் எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கணும். ஒருத்தர்கிட்டயும் ஒரு சின்ன பிரச்சனை கூட வச்சுக்கிட கூடாது. அப்பதான் எங்க அம்மா இந்த சொத்தை ஆள்ற பொறுப்பை நம்மளுக்கு தருவா. எங்க வீட்டுல பொறுப்பு எங்க அண்ணனுக்கும் எனக்கும் மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்கும் இல்ல. அதனால எங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு வந்தா நல்லது. என் அண்ணன் உன் தங்கச்சியும் நான் உன்னையும் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் வராது.
ஏங்க நீங்க எப்படி சொல்றீங்க? என் தங்கச்சி என்ன தெரியுமா சொன்னா, எல்லாரும் இப்படி ஒன்னா கிடந்து பொங்கிதுங்கிறத விட தனி கொடுத்தனம் போயிடலான்னு சொல்லியா.
அப்படியா சொன்னா உன் தங்கச்சி? அப்போ எங்க அண்ணனுக்கு சொத்து போக கூடாது, நமக்கு தான் வரணும். அப்பதான் இந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்த முடியும்.
எதுக்கு அப்படி சொல்றியே? என் தங்கச்சி இந்த வீட்டுக்குள்ள ஒரே பிரச்சனையா இருக்கு, நிம்மதியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் சொன்னேன்.
எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கிறது உன் தங்கச்சிக்கு நிம்மதி இல்லாம போயிட்டாமா? வயசானா எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம தான் வரும். எங்க அம்மா படுற கஷ்டத்தை பார்த்தா யாருக்கும் அந்த கஷ்டம் எல்லாம் கஷ்டமா தெரியாது. அதனால உன் தங்கச்சி ஒழுங்கா இருக்க சொல்லு. ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை பொறுப்பா பாருங்க. யாருக்கிட்டையும் மூஞ்சி சுளிக்கிற மாதிரி நடந்துக்கிட கூடாதுன்னு சொல்லிட்டேன். தோட்டத்துக்கு போனாலும் அப்படிதான் இருக்கணும். சொத்து நம்ம கையை விட்டு போக கூடாது.
சரிங்க, நான் எப்பவும் இதே மாதிரி தான் இருப்பேன்.
ஏங்க, உங்க அப்பாவை பாத்தீங்களா? இப்ப கொஞ்சம் பரவாயில்லல. உயில் எழுதும் போது உங்க அப்பா சொல்லிதானே எழுதுனாவ்ல வக்கீலு?
ஆமா, இப்பதான் எங்க அப்பா கொஞ்சம் பரவாயில்லாம இருக்காவ.
சரி, இந்த குடும்பத்துக்கு நீங்க தானே மூத்தவரு. உங்க பேர்ல தானே மாமா எல்லா சொத்தையும் எழுதி இருக்கணும். எதுக்கு இப்படி பண்ணாவ? எதுக்கு உயில் எழுதி வச்சிருக்காவ? இதுல வேற தம்பி குடும்பத்துக்கும் பங்கு இருக்குங்காவ, தங்கச்சி குடும்பத்துக்கும் பங்கு இருக்குங்காவ. என்னங்க இதெல்லாம்? இப்படியே போச்சா நம்மளுக்கு ஒண்ணும் கிடைக்காதே.
இங்க பாரு குஷ்பு, சொத்தை யார் பேருக்கும் எழுதி வைக்கல, யாருக்கும் பிரிச்சும் கொடுக்கல. உயில் தான் எழுதி வச்சிருக்காவ. இந்த சொத்தை ஆள்றதுக்கு யாருக்கு திறமை இருக்கோ அவிய பேருக்கு தான் இந்த சொத்தை எழுதி கொடுப்பாங்களாம்.
ஏங்க, நீங்க தானே மூத்த மாமே, உங்க பேர்ல எழுதி வைக்க வேண்டியதானே? அப்படி இல்லைன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுத்துட்டு போக வேண்டியதானே? எதுக்கு இப்படி பண்ணியாவ? அவிய பண்றது ஒண்ணும் சரியில்லைங்க.
இங்க பாரு குஷ்பு, எங்க அம்மைக்கு எல்லாம் தெரியும். எங்க அம்மா யார் பேருக்கும் சொத்தை எழுத மாட்டா. நம்ம வீட்டுல உள்ளவிய பேருக்கு தான் எழுதுவா. குறிப்பா நான் தான். ஏன்னா எங்க அப்பாவா சித்தப்பாவான்னு வரும்போது எங்க அப்பாவுக்கு தான் எழுதி கொடுத்துருக்காவ தாத்தா சொத்தை. இப்போ எங்க வீட்டுல மூத்தவன் நான் தான். அதனால சொத்து எல்லாம் எனக்கு தான் வரும். ஆள்ற பொறுப்பு எனக்கு தான். அதனால நீ இதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காத.
சரி மாமா, சொத்தெல்லாம் வந்த உடனே நம்ம பிரிச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்ம பங்கை எடுத்துட்டு போயிருவோம். தனியா நிம்மதியா இருக்கலாம். கார் கீரெல்லாம் வாங்கி சந்தோஷமா இருப்போம். இவ்வளவு சொத்து இருந்தாலும் ஆடம்பரமா நம்மளால செலவு பண்ணவே முடியல. தோட்டத்துக்கு போங்காவ, வேலை செய்யுங்கிறாவ, ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா படுக்க விட மாட்டேங்காவ. உங்களை வித நிலம் வாங்க போ, அங்க போ, இங்க போன்னு அனுப்பி விட்டுறியாவ. சொத்து இருந்து என்ன பிரயோஜனம்? எதையும் அனுபவிக்க முடியல. அதனால சீக்கிரமா உங்க பேர்ல சொத்து எழுதி வச்ச உடனே நம்ம பிரிச்சுட்டு தனியா போயிருவோம்.
சொத்தை பிரிக்கிறதா? அதெல்லாம் எந்த காலத்திலயும் நடக்காது. யார் இந்த சொத்தை பிரிக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இது எழுதியே கொடுப்பாவ.
இது என்னங்க கதையா இருக்கு? சொத்து வந்தா எல்லாரும் சந்தோஷமா வாழலாம் நினைச்சுதானே வரட்டும்னு ஆசைப்படியும். இப்படி வாங்கி வச்ச பிறகு அதே வாழ்க்கை எதுக்கு? இது எனக்கு சரியா தெரியல. நம்ம அப்படிலாம் இருக்காண்டா, எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டு நம்மளும் பிரிச்சு எடுத்துட்டு போயிருவோம்.
அதெல்லாம் எந்த காலத்திலயும் நடக்காது. எங்க அப்பா இத்தனை வருஷமா இந்த குடும்பத்தையும் சொத்தையும் எப்படி கட்டி காப்பாத்தினாரோ அதே போலதான் நானும் இருப்பேன்.
என்ன மாமா இப்படி சொல்லிட்டு போறாவ? இவியலுக்கு ஒரு விவரமே இல்ல. சொத்து வந்த பிறகு வச்சுக்கிட்டு முழிச்சுக்கிட்டே இருக்கணுமா? அப்படிலாம் நான் இருக்க விட மாட்டேன். முதல்ல சொத்து இவர் பேருக்கு எழுதட்டும், அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு பாப்போம். எம்மா, என்ன கண்ணுங்களா? எம்மா, சாப்பாடு வேணும் போட்டுதா. சோறு தானே டீ, பெரியமாட்ட போய் கேளுங்க. எதுக்கு என்கிட்ட வந்து கேக்குறிய? போய் பெரியமாட்ட கேளுங்க, வச்சு தருவா. பெரியமாவை காணோம், ரூம்ல இருக்காவன்னு நினைக்க, நீ வந்து வச்சுதா. எம்மா, அஜய்க்கும் பூமாரிக்கும் பசிக்குதான். எல்லாருக்கும் இப்ப என்னால வந்து சோறு போட்டுட்டு கிடக்க முடியுமா? போங்க, பெரியம்மா எங்க இருக்கான்னு பார்த்து சோறு போட்டு தர சொல்லி கேளுங்க. எம்மா நீ வா, ஏன் சும்மா தானே கட்டில உட்காந்துருக்கா? கட்டில உட்காந்துருந்தா உடனே உங்களுக்கு சோறு போட்டு தந்துடணுமா? தோட்டத்துல வேலை செஞ்சு செஞ்சு காலெல்லாம் வலிக்குது. இப்பதான் வந்து ஒரு நிமிஷம் உட்கார்ந்துருக்கேன். உடனே வந்து நின்னுட்டு சோறு போட்டுதான் கஞ்சி வடிச்சுதான்னு கேட்டுட்டு நிக்கிறிய. உங்க அப்பா கூட என்கிட்ட ஒரு வேலை சொல்றது கிடையாது டி.
நீங்களும் என்னன்னா என்னையே போட்டு உயிர் வாங்குறீங்களே எதுக்கு? போங்க, அங்க பெரியம்மா இருப்பா, அவட்ட போய் கேளுங்க.
ஏம்மா, அங்க பெரியம்மா இல்ல, நீ வந்து வச்சுதாயா?
ஏலா, ரெண்டு பேரும் போயிருங்க, மிதிச்சு தள்ளி விடுவேன். சோறு வச்சு திங்க தெரியாது இவ்வளவு பெரிய பிள்ளைகளுக்கு. அதான் உங்க பெரியம்மாட்ட போய் கேளுங்கன்னு சொல்லியல. தோட்டம் எடுத்துட்டு போங்க, வச்சு தருவா. போம்மா, உங்ககிட்ட சோறு கூட கேட்க முடியல, எல்லாத்துக்கும் கோவப்பட்டுருவா. அதான் நல்ல மாடு மாதிரி வளர்ந்துட்டே வச்சு தின்னுங்களா. இதே பழக்கதான் புதுசு வீட்டுக்கு போன பிறகு வரும். அங்கே வந்து நான் சோறு போட முடியாது. புதுசு வீட்டுக்கு போன பிறகு பாத்துக்கலாம். ரெண்டு பேர்த்துக்கு வாய் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. அதான் வாங்க இருக்கால போய் கேட்க வேண்டியதானே, கேட்கறதுக்கு வழி எடுக்குது. நம்மள ஒத்த நிமிஷம் கூட உட்கார விட மாட்டாங்க. எம்மா பசி எடுக்குது. சத்யாவும் சோனியும் சாப்பிட போறாங்க, எங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டா. நாங்க ஒண்ணா சாப்பிட போறோம்.
சித்தி போட்டு கொடுக்கலாமா? அங்கேயே போய் கேளுங்க, போட்டு தருவா.
நீ வந்து போட்டு தாப்பனா சாப்பிடுவோம்.
அஜய், உனக்கு பசிக்குதையா?
ஆமாம்மா, எனக்கு பசிக்குது, வா சாப்பாடு போடு.
ஆ சரியா, போட்டு தரேன் வாங்க. பூமாரி, கனியும் கூட்டிட்டு வா, சாப்பாடு போட்டு தரேன்.
ஐயா சூர்யா.
என்ன மம்மி?
ஐயா, இந்த பொண்ணு நல்லா இருக்கான்னு பாரு.
நல்லா இருக்கு மம்மி. யார் மம்மி, நம்ம சொந்தக்காரங்களா?
சொந்தம் தான் ஆக போகுதுப்பா. பேசி முடிச்சிருவோம் ஐயா.
என்ன பேசி முடிக்க போறீங்க?
கல்யாணம் தான்ப்பா. இந்த பிள்ளைய கட்டிக்கிறியா?
ஐயோ, எனக்கா? வேண்டாம் மம்மி.
சூர்யா, நீ தானப்பா இப்ப நல்லா இருக்கான்னு சொன்ன.
பார்க்க பொண்ணு மாதிரி நல்லாதான் இருக்கு மம்மி. ஆனா இந்த பொண்ணு எனக்கு வேண்டாம். எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு வரும்போது கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி பாப்பா, இந்த பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு பாரு.
மம்மி, எந்த பொண்ணோட போட்டோம் வேண்டாம் மம்மி.
அப்போ உன் மனசுல ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லுப்பா, அந்த பிள்ளையும் உனக்கு பேசி முடிச்சிருவோம்.
என் மனசுல எல்லாம் எந்த பொண்ணும் இல்ல மம்மி.
சூர்யா, நீ தானே நேத்து கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொன்னா, அதான் நாங்க பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். கல்யாணம் பண்ணிக்கப்பா.
இல்ல மம்மி, நேத்து திரும்ப திரும்ப நீங்களா டேடியும் கேட்டுட்டு இருந்தீங்களா, அதனால தான் உங்க இஷ்டம்னு சொன்னேன். ஆனா எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம் மம்மி. எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணும் போது நானே கேக்குறேன்.
எப்பப்பா உனக்கு தோணும்? வயசான பிறவா கேப்பா? உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கண் குளிர பார்க்கணும்னு ஆசையா இருக்கியா? அதான் நீ நேத்து சரின்னு சொன்ன உடனே தரகர்கிட்ட சொல்லி வச்சு இந்த ரெண்டு போட்டோவும் வாங்கிட்டு வந்தேன். என்ன கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அந்த பிள்ளையில யாரையாவது பாக்குறியா?
ஐயோ வேண்டாம் மம்மி.
சரி, அப்போ நேர்ல ஒரு பிள்ளைய பார்க்க சொல்லி வர சொன்னாரு. நம்ம நேர்ல போய் பாப்போமா? கண்டிப்பா உனக்கு பிடிச்சிரையா.
பொண்ணு பார்க்கவா? நான் வரல.
அப்ப அம்மாவும் அப்பாவும் போய் பார்த்துட்டு வரட்டுமாய்யா?
மம்மி சும்மா இருக்கீங்களா? கல்யாணம் கல்யாணம்னு சும்மா சொல்லிட்டே இருக்கீங்க. நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை பார்த்த உடனே பிடிக்கணும் மம்மி. அப்படி பிடிச்ச பொண்ணு கிடைச்சா சொல்றேன், அப்ப கல்யாணம் பண்ணி வைங்க மம்மி.
உனக்கு பிடிச்சவ எங்க இருக்காளோ யாருக்கு தெரியும்?
கண்டிப்பா இந்த உலகத்துலதான் இருப்பா மம்மி.
சரி, உனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு எப்படி இருக்கணும்னாச்சும் சொல்ல, நான் பாக்கேன்.
அது வந்து நானே பார்த்தாதான் தெரியும் மம்மி. அப்பதான் எனக்கு பிடிச்ச பொண்ணு எப்படி இருக்கணும்னு சொல்ல முடியும்.
ஐயோ, உன் இஷ்டத்துக்கெல்லாம் உன்னைய விட முடியாது. இதுக்கு மேல நாங்களே ஒரு பொண்ணை பார்க்கோம், நீ வந்து தாலியை கட்டினா போதும்.
மம்மி, எனக்கு பிடிக்காம தாலி கட்ட மாட்டேன். எனக்கு பிடிச்ச பொண்ணு வர வரைக்கும் காத்திருப்பேன். சரி, எப்படினாலும் நான் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். மம்மி டாடி வேற ஆசைப்படுறாங்க. நான் என்ன பொண்ணை தேடிட்டு போக முடியும்? இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு ஒண்ணுமே கிடைக்கலையே. எனக்கானவ எங்க இருப்பா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி பாத்தீங்களா? நம்ம பண்ணை வீடு எப்படி இருந்துச்சு? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு உங்களை மறுபடியும் பண்ணை வீட்ல சந்திக்கிறேன். பை.